நெல்லை மாவட்டம் தச்சநல்லூர் ரயில்வே மேம்பாலம் அருகே ஏற்பட்ட சாலை விபத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்ற நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுடலைக்குமார் வழங்க கேட்கலாம். சுடலைக்குமார், இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது, இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நெல்லை வடக்கு புறவழிச்சாலை தச்சநல்லூர் ரயில்வே மேம்பாலம் அருகே இந்த கோர விபத்தானது நடைபெற்றிருக்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக திருநெல்வேலி, அதாவது நெல்லை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தச்சநல்லூர் மார்க்கமாக வந்த இந்தியன் ஆயில் பெட்ரோலியம் சேர்ந்த டேங்கர் லாரி ஒன்று வந்திருக்கிறது. அதே போன்று எதிர்புறம், அதாவது தச்சநல்லூரிலிருந்து திருநெல்வேலி மார்க்கமாக இருசக்கர வாகனத்தில் மூன்று பெரியவர்கள், ஒரு குழந்தை உட்பட அந்த நான்கு பேர் இருசக்கர வாகனத்தில் வந்தபோது இருசக்கர வாகனமும் டேங்கர் லாரியும் நேருக்கு நேர் மோதிய அந்த கோர விபத்தில் நான்கு பேர் சம்பவ இடத்தில் உயிரிழந்தார்கள். காவல்துறை மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் நெல்லை மாவட்டம் கங்கைகொண்டான் அருகே உள்ள ராஜபதியைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தினர் தாய், தந்தை, மகன் மற்றும் பேத்தி, மூன்று வயது குழந்தை உட்பட நான்கு பேரும் ஒரே இருசக்கர இருசக்கர வாகனத்தில் வந்திருக்கிறார்கள். எதிரே வந்த அந்த இந்தியன் ஆயிலைச் சேர்ந்த பெட்ரோலியம் லாரியின் மீது, டேங்கர் லாரியின் மீது நேருக்கு நேர் மோதி அந்த கோர விபத்தின் காரணமாக சம்பவ இடத்திலேயே நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். உயிரிழந்தவர்களுடைய உடலானது தற்பொழுது கைப்பற்றப்பட்டு நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. டேங்கர் லாரியைச் சேர்ந்த ஓட்டுநர் தப்பி ஓடியதாக கூறப்படுகிறது. அவரை தேடும் பணியில் காவல்துறை ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த விபத்து தொடர்பாக தச்சநல்லூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த பகுதியில் விபத்து, சாலை விபத்து என்பது தொடர்ச்சியாக ஏற்பட்டு வருகிறது. எனவே இந்த விபத்துகளை தடுப்பதற்கு போக்குவரத்து காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.